பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒவ்வொரு தவசு வெள்ளிக்கிழமை அன்றும் ஒப்புரவாதலின் தலைப்புகளோடு ஒவ்வொரு வாரமும் அந்த ஒப்புரவாகுதலின் தலைப்பின் மூலமாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த வாரத்தினுடைய தலைப்பு பிறரோடு ஒப்புரவாகுதல். பிறரோடு நாம் எப்பொழுது ஒப்புரவாக முடியும் என்று சொல்லி சொன்னால், நம்மை எப்படி நேசிக்கிறோமோ அதை போல் பிறரை நேசிக்கின்ற பொழுது நாம் அவர்களோடு ஒப்புரவாகி வாழ முடியும். இல்லை என்று சொன்னால் நம்மளால பிறரோடு கூட ஒப்புரவாகி வாழவே முடியாது. அது சாத்தியமே கிடையாது. லேவியராகமம் அதிகாரம் 19வது அதிகாரத்தில் 16வது வசனத்தினுடைய முதல் பகுதி, உன் ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோள் சொல்லி திரியாயாக. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கோள் சொல்லக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு சின்ன ஒரு கட்டளையை இங்க ஆண்டவர் உணர்த்த விரும்புகிறார். கோள் சொல்றதுதான் பிரதான வேலையா இருக்குது போல இருக்கு. உண்மைதானே? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிராக்டிக்கலா பேசணும். பிறரை பத்தி குறை சொல்றதுன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமா நம்ம கேட்போம். நம்மளுடைய காரியங்களை குறித்து பிறர் கோள் சொல்கின்ற பொழுது நமக்கு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க கோவம். அவ என்ன சொல்றதுக்கு அவ யாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? சண்டைக்கு போவோம், எத்தனைச்சிட்டு போவோம். ஆனால் பிறரை பத்தி பேசுகின்ற பொழுது அப்படியா அப்படியான்னு சொல்லி ஆர்வமா கேட்போம். அதுதான் மனிதனுடைய இயல்பாக இருந்து கொண்டிருக்கிறது இந்நாள் வரைக்கும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், ஒரு சின்ன ஒரு காரியத்தை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். நான் வேலைக்கு செல்கின்ற வேளையில கார்ல கொஞ்சம் வேகமாக பயணிக்கக்கூடியவன் நான். சோ காரை வேகமா ஓட்டிக்கிட்டு இருக்க போகின்ற பொழுது முன்னாடி போற ஒரு வாகனம் எனக்கு வழி விடவே இல்லை. ஆனா ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கிறேன், வழியே விடல. எனக்கு இதுக்கு பர்ஃபெக்ஷனா போகணும்னு சொல்லி ரொம்ப வேகமா போறது உண்டு. தவறுதான், கார்ல வேகமா போக கூடாது. வண்டி எனக்கு வழி விடவே இல்லை, ஹார்ன் அடித்துக் கொண்டே இருக்கிறேன். அப்போ வழி விடல. ஒரு சிச்சுவேஷன்ல நான் அவர் ரொம்ப நியரஸ்டா போய் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுதுதான் அவருடைய கண்ணாடி ஸ்டிக்கர்ல ஒரு படத்தோட கூட ஒரு வாசகம் எழுதியிருந்தது. ஊனமுற்றவர் இருக்கக்கூடிய அந்த படம் போட்டிருந்தது, எல் போர்டு போட்டிருந்தது. அதனால எனக்கு அந்த அளவுக்கு வாகனம் ஓட்ட தெரியாது என்று சொல்லி பின்பாக அந்த ஸ்டிக்கர் மூலமாக எனக்கு ஐடென்டிபிகேஷன் அவர் கொடுத்திருந்தார். நான் அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, வண்டி ஓட்ட தெரியாது போல, இன்னொன்னு உடல் ஊனமுற்றவர் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறாரே, நம்ம தவறா ஹார்ன் அடிச்சு அவங்களை ரொம்ப நம்ம காயப்படுத்திட்டோமோ அப்படின்னு நான் நினைச்சிட்டு அவர் சைடு வாங்கிட்டு வேகமா முன்னாடி போயிட்டேன். போயிட்டு அவர் வர்ற வரைக்கும் நான் அவருக்கு பாதுகாப்பாக நான் முன்பாக வண்டி ஓட்டி கொண்டு போய்கிட்டே இருந்தேன். அவர் எனக்கு பின்பாக அவர் பாதுகாப்பா வரட்டும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வேகத்தை கம்ப்ளீட்டா குறைச்சிட்டேன். அவர் சேஃபா வரணும், ஒரு இடைஞ்சல் இல்லாம. ஏன்னா ஒரு டிராபிக்னா கூட அவங்களால என்ன செய்ய முடியாது, எப்படி ஓட்டுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த உடல் ஊனமுற்றவர் அல்லவா? சோ நான் அதை பார்த்ததுனால என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் என்ன செய்ய ஆரம்பித்தேன், ஸ்லோவா வண்டி ஓட்ட ஆரம்பித்து விட்டேன். அன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டாவே போனேன்னு வச்சுக்கோங்களேன். நான் போற இடத்துக்கு நான் லேட்டாவே போயிட்டேன். ஆனால் எனக்குள்ள ஒரு சந்தோஷம், அந்த மனிதருக்கு ஒரு சின்ன ஒரு உதவி செய்தோம் என்று சொல்லி நான் அந்த ஸ்டிக்கரை நான் பார்க்கவில்லை என்று சொல்லி சொன்னால் நான் கோபத்தோட கூட சைடு வாங்கிட்டு என்னையா வண்டி ஓட்டுறான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சிருப்பேன், அவரை வயது கொண்டு நான் சென்றிருப்பேன். இன்னைக்கும் நம்ம பல பேருடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ நமக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன நோயோ நமக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன வேதனையோ நமக்கு தெரியாது, என்ன கடன் தொல்லையோ நமக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன பாரமோ நமக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், பிறரை பத்தி ஈஸியா குறை சொல்லிவிட்டு கோல் சொல்லிவிட்டு நாம் கடந்து சென்று விடுகிறோம். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களைப் போல நம்மை போல பிறரை நேசிக்கின்ற வேளையில அவர்களை பற்றி நம்ம என்ன செய்ய மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம், யாரையும் நியாயம் தீர்க்க மாட்டோம். அவன் சரி கிடையாது, இவன் சரி கிடையாது என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறது கிடையாது. நியாயம் தீர்ப்பதற்கு நான் நியாயாதிபதி கிடையாது, என்னை நியாயம் தீர்ப்பவர் கர்த்தரே. பழிக்கு பழி வாங்கக்கூடாது, அது நம்ம வேலை கிடையாது, அது ஆண்டவருடைய வேலை. சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிறனோடு ஒப்புரவாக வேண்டும் என்று சொன்னால் அது நாம் பிறனையும் நேசிக்க வேண்டும். அதுதான் இந்த நாளுக்குரிய சிந்தனையாக ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ல விரும்புகிறது. அதுதான், பிறனோடு நீங்க ஒப்புரவாகணும்னா உங்களை நீங்க எப்படி நேசிக்கிறீங்களோ அது போல எல்லாரையும் நேசிங்க. அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க, பிறரோடு கூட ஒப்புரவாகி வாழ்வீர்கள். அந்த சிந்தனையை தேவன் நமக்குள்ளாக இன்று வைத்திருக்கிறார். என்னை நீங்க கேட்கலாம், பிரதர் நீங்க எல்லாரோட ஒப்புரவாக வாழ்றீங்களா? அது எனக்கான விஷயம் தான். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது நமக்கான விஷயம். அதை நாம் கடைபிடித்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். அதன்படி கடைபிடித்து வாழ தேவன் நமக்கு அனைவருக்கும் உதவி செய்து நம்மளை பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற நண்பர் தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிறரோடு கூட ஒப்புரவாகி வாழ எங்களை அழைச்சிருக்கிறீங்க, அதுக்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். பிறரோடு நாங்கள் ஒப்புரவாகி வாழ்வதற்கான பலனை எங்களுக்கு தாங்க. நீங்க அதை செய்து காண்பித்து எங்களுக்கு போயிருக்கிறீங்க. ஆமாண்டவரே, அதன்படி நாங்களும் வாழ எங்களை அழைக்கிறீங்க, நாங்க ஒப்பு கொடுக்கிறோம், அதன்படி வாழ்வோம் என்று சொல்லி இந்த நாள்ல ஒப்பு கொடுக்கிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றுக்கும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.